Yeah அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொளியில ஒற்றையன் இரட்டை எண் செயல்பாடு மனிதர்கள் எப்படி செய்றாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளா வணக்கம் எல்லாரும் பிரைட்டா இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் எண்கள் தெரியுமா? தேவா இது என்ன எண்? வெரி குட். Clap ಿ ಇದು ಅರ್ಜುನ್ ಇದು ಎನ್ உங்க எல்லாருக்கும் எண்கள் தெரிஞ்சிருக்கு நாம இப்ப ஒரு விளையாட்டு விளையாடலாமா சூப்பர் இப்படி விளையாடுறதுன்னு சொல்றேன் நீங்க கேட்டுட்டு அப்புறம் விளையாடுங்க சரியா நீங்க இப்ப ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்துக்கணும் சரியா மிஸ் உங்க கையில கற்கள் விதைகள் மணிகள் ஏதாவது ஒண்ணு கொடுப்பேன் ஒருத்தர் என்ன பண்ணணும் உங்க கையால எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ அள்ளி எடுத்து இப்படி மறைச்சு வச்சுக்கணும் வச்சுக்கிட்டு உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஒத்தையா ரெட்டையான்னு கேட்கணும் என்ன கேட்பீங்க உங்க ஃப்ரெண்டு ஒத்தன்னு சொல்லுவாங்க இல்லைன்னா ரெட்டைன்னு சொல்லுவாங்க சொன்னதுக்கப்புறம் உங்க கையில இருந்து அந்த மணிகளை எடுத்து ரெண்டு ரெண்டா அடுக்கி கடைசியில் ஒன்று வந்தா ஒற்றை ரெண்டு வந்துச்சுன்னா ரெட்டை சொல்லிட்டு போர்டில் வந்து கடைசியில் ஒன்று வந்துச்சுன்னா அந்த ஒன்று எழுதியிருக்கேன்ல அதுக்கு கீழே எழுதணும் அந்த நம்பரை ரெண்டுன்னு வந்துச்சுன்னா ரெண்டுக்கு கீழே அந்த மொத்த எண்ணிக்கையை எழுதணும் விளையாடலாமா இப்ப வெங்கட்டும் அர்ஜுனும் விளையாடி காட்ட போறாங்க நம்ம எல்லாரும் அதை பார்க்க போகிறோம் விளையாடலாமா எல்லாரும் இங்கே பார்க்குறீங்களா சரி வெங்கட் உன் கையில் விதைகள் எடுத்துக்கோ உன்னால் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கோ சரி இப்ப ரெண்டு ரெண்டா அடுக்கி வச்சு சரி பார்க்கலாமா ரெண்டு ரெண்டா அடுக்கி வை அடிக்க முடிச்சிட்டீங்களா கடைசியில உங்க கையில எவ்வளவு விதைகள் இருக்கு ரெண்டு விதைகள் இருக்கா அப்ப இது ஒத்தையா ரெட்டையா அப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது கரெக்டா கரெக்ட் வெரி குட் கிளாப் யுவர் ஹேண்ட்ஸ் வெங்கட் மொத்தம் எத்தனை முப்பத்தி ரெண்டு இருக்கா முப்பத்தி ரெண்டு நம்ம போர்டுல எழுதலாமா எங்க எழுதணும் வெங்கட் விளையாடுனா மாதிரி அடுத்து இன்னும் ரெண்டு பேர் விளையாட பார்க்கலாமா அர்ஜுன் அர்ஜுனும் தனுஷ்காவும் விளையாட போறாங்க அர்ஜுன் கையில எடுத்துக்கோ முடியுமோ எடுத்துக்கோ கடைசியில் எத்தனை கல் இருக்கு தனுஷ்கா என்ன யார் வின் பண்ணது ஓகே இப்போ மொத்தம் எத்தனை கல் இருக்குன்னு எண்ணி சொல்றியா சரி பத்து கல் இருக்கு அர்ஜுன் பத்து எங்க எழுதணும் ஒன்னு கீழே எழுதணுமா கடைசியில் அவட்ட எத்தனை கல் இருந்துச்சு அப்ப எங்க எழுதணும் ரெண்டுக்கு கீழே எழுதணும் இப்போ பத்து நான் ரெண்டு கீழே எழுதிட்டுமா

பானுமதி கையில எத்தனை விதைகள் இருக்கு ஒன்று இருக்கு அப்ப மோனிஷ் சொன்னது சரியா ஒத்த கிடைச்சிருக்கு இப்ப மொத்தம் எத்தனை விதை நீ என்ன சொல்லுமா இருபத்தி ஏழு விதைகள் இருக்கா அப்ப அது ஒத்தையா ரெட்டையா ஒ இருபத்தி ஒண்ணுக்கு கீழே எழுதியாச்சு இப்ப இதே போல உங்க ஒவ்வொருத்தர் கையிலயும் நான் தனித்தனியா விதைகள் மணிகள் கற்கள் எல்லாம் தரேன் நீங்க அதே போல கையில அள்ளி எடுத்து ஒத்தையா ரெட்டையான்னு கண்டுபிடிச்சு பேப்பர்ல எழுதுறீங்களா மொத்த எண்ணிக்கையே சூப்பர் இப்ப பேப்பரும் விதைகளும் தரேன்

ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு ரெண்டாக வச்சு சரி பார்க்கணும் சரியா அது ஆமாம் அதுக்கப்புறம் எண்ணி பேப்பரில் எழுதணும் சரியா ஆ அங்கே எழுதணும் நீ உன்னோட பேப்பரில் எழுதணும் சரியா ரெட்டை சொன்னாங்கன்னா இல்லை அங்கே வர்றது ரெண்டு உன் கையில் இருந்துச்சுன்னா ரெண்டு விதைகள் உன் கையில் இருந்துச்சுன்னா நீ எங்கே எழுதணும் அந்த நம்பரை ரெண்டுக்கு கீழே எழுதணும் ஒரு விதை கையில இருந்துச்சுன்னா சரி எழுதலாமா விளையாடலாமா தொடங்கலாம்

எல்லாரும் முடிச்சாச்சா யாழினி எழுந்துறீங்க ஒன்றுக்கு கீழே உங்களுக்கு வந்திருக்க நம்பர்ஸ் எல்லாம் சொல்லுங்க ஏழு பதினொன்று பதிமூன்று ஐந்து வெரி குட் சிதா உண்மா ஹ்லப் யூ ஹாங்ஸ் அடுத்து கேஷிகா ஸ்ரீ உங்களுக்கு ரெண்டுக்கு கீழே என்னென்ன எண்கள் வந்திருக்குன்னு சொல்லுங்க முப்பத்தி ஆறு இருபத்தி நான்கு பதினெட்டு வெரி குட் கேஷிகா ஸ்ரீ இப்ப உனக்கு ஒன்னுக்கு கீழே என்ன எண்கள் வந்திருக்கு அதையும் சொல்லு நாற்பத்தி ஐந்து வெரி குட் clap your hands sit down ma இப்போ ஒன்றுக்கு க்கு கீழ எந்த எண்ணல முடிஞ்சிருக்குன்னு பாப்போமா 8 7 7 மறுபடியும் ஏழு? 9 9 இதே மாதிரி ஒன்றுக்கு க்கு கீழ முடியற எண்கள் என்னதான் திரும்பி திரும்பி வந்திருக்கு ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது இந்த மாதிரி ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பதில் முடிகிற எண்கள் எல்லாம் ஒற்றை எண்கள் என்ன எண்கள் சரி இப்ப இரட்டை எண்கள் பார்க்கலாமா ரெண்டில் என்னென்ன எண்கள் முடிஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா நீங்க சொல்லுங்க முடிகிற எண்கள் மட்டும் வெரி குட் இதே போல ரெண்டுல என்ன எண்கள் முடிஞ்சிருக்கு இந்த மாதிரி பூஜ்ஜியத்தில் முடிகிற எண்கள்லாம் என்ன எண்கள் இப்ப ஒன்றுக்கு கீழே வர எண்கள் எல்லாமே ஒற்றை எண்கள் என்ன எண்கள் ஒற்றை எண்கள் கீழே வர எண்கள் எல்லாமே இரட்டை எண்கள் இப்ப ஒற்றை எண்கள் திரும்ப திரும்ப ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது இதே எண்களை தான் திரும்ப திரும்ப வந்து முடியும் இரட்டை எண்கள் எப்படி முடியும் திரும்ப திரும்ப இதே எண்கள் தான் இரட்டை எண்களில் முடியும் பொழுது வரும் சரியா ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா இப்ப நான் சில எண்கள் சொல்றேன் அந்த எண்கள் ஒற்றை எண்களா இரட்டை எண்களான்னு சொல்றீங்களா சரி தெரியலனா இங்க எதில் முடியுதுன்னு பார்த்து சொல்லலாம் சொல்றீங்களா நாற்பத்தி இரண்டு வெரி குட் சூப்பர் கிளாப் பண்ணிக்கோங்க முப்பத்தி ஏழு ஒற்றை என் வெரி குட் சூப்பர் கிளாப் பண்ணிக்கோங்க எழுபத்தி ஒன்று வெரி குட் ஒற்றை எண்கள் எண்கள் இரட்டை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க வீட்டுக்கு போயிட்டு இதே மாதிரி உங்க வீட்டில் விதைகள் தானே விதைகள் கற்கள் அதெல்லாம் எடுத்து உங்க நண்பர்களோட ஒற்றையா இரட்டையான்னு விளையாடி பாக்குறீங்களா சூப்பர் நன்றி இந்த செயல்பாட்டில் மாணவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னு பார்த்தோம் குழந்தைகளோட கவனத்தை ஈர்க்கிறதுக்கு ஆசிரியர் மொட்டுகள் எங்கே அப்படின்னு கேட்கும்போது மலராய் மலர்ந்துருச்சு அப்படின்னு மாணவர்கள் முக மலர்ச்சியோட பதில் சொல்றதை பார்த்தோம் இந்த மாதிரியான எளிய யுக்திகளை நம்மளுடைய வகுப்பறையில் கையாளும் பொழுது மாணவர்களுடைய முழு கவனமும் வகுப்பறையில் இருக்கிறத உறுதி செய்யலாம் இந்த செயல்பாட்டில் எளிய பொருட்களை வச்சு விளையாட்டு முறையிலேயே ஒற்றையன் இரட்டை எண் பற்றிய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறாங்க அதோடு மட்டும் இல்லாமல் எந்த எண்ண சொன்னாலும் அது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு கண்டுபிடிக்கவும் தெரிஞ்சுக்கிறாங்க இதே போல நாமளும் நம்மளோட வகுப்பறையில் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி செயல்பாடுகளை மேற்கொள்ளும் பொழுது முழுமையாக கற்றல்ல ஆர்வத்தோடு ஈடுபடுவாங்க நன்றி